ஹலோ சில்ட்ரன், இன்னைக்கு நாம கற்றுக்கொள்ள போகிற பாடம் எலும்பு உயிரடைதல். பாடபாகம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரை உள்ள வசனங்கள். இன்றைக்கான மனன வசனம் எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். நம்ம பாடத்தின் நோக்கம், விழுந்து போன எலும்புகளையும் கர்த்தர் சேனை திரளாய் நிறுத்துவார். ஒரு முறை இஸ்ரவேல் மக்கள் சிறைபிடிக்கப்பட்டு கைதிகளா பாபிலோன்ல இருந்தாங்க. மக்கள் ரொம்ப சோகமா இருந்தாங்க. அவங்க தேவனுக்கு கீழ்ப்படிந்து வந்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்காதுன்னு நினைச்சாங்க. இதெல்லாம் மாறும், சிறைப்பிடிப்பிலிருந்து சொந்த நாடு போவோம்னு ஒரு நம்பிக்கையே அவங்களுக்கு இல்லை. இந்த நாட்கள்ல எசேக்கியேல்னு ஒரு தீர்க்கதரிசி வாழ்ந்து வந்தாங்க. அவருக்கு அநேக தரிசனங்களை கர்த்தர் கொடுத்தாங்க. இஸ்ரேல் ஜனங்களை குறித்து அநேக எச்சரிப்புகளை தரிசனங்களா சொன்னாங்க. இஸ்ரேல் தேசத்தின் எதிர்கால சீர்படுத்துதல் பற்றி ஒரு தரிசனத்தை தேவன் அவருக்கு கொடுத்தாங்க. இந்த தரிசனம் என்னன்னா, ஒரு நாள் கர்த்தருடைய கை இந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி மேல வந்து அமர்ந்தது. தேவன் அவரை ஆவிக்குள்ளாக்கி எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்குல அழைத்து கொண்டு போனாங்க. அந்த பள்ளத்தாக்குல மனித எலும்புகள் நிறைந்து கிடந்தது. அது நடுவே தேவன் எசேக்கியேல் தீர்க்கதரிசியை கொண்டு போய் அங்க சுற்றி நடக்க பண்ணாங்க. அங்கு எலும்புகள் திரளா கிடந்தது. ஆனா எல்லாம் ரொம்ப நாள் முன்னாடி இறந்து போனவங்களோட உலர்ந்த எலும்புகளா இருந்தது. இப்போ கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து இந்த எலும்புகள் உயிரடையுமான்னு கேட்டாங்க. உடனே எசேக்கியேலும் கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர்னு சொன்னாங்க. எலும்பு உயிர் பெறாதுதான், ஆனா நம்ம தேவனால உயிர் கொடுக்க முடியும்னு எசேக்கியேல் அறிந்திருந்தாங்க. கர்த்தர் எசேக்கியேலிடம் நீ இந்த எலும்புகளை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லுன்னு சொன்னாங்க. எசேக்கியேலும் கர்த்தர் சொன்னபடியே எலும்புகளிடம் தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. அந்த உயிரற்ற எலும்புகளுக்குள் என் ஆவியை உண்டாக்குவேன்னு, அவை மீண்டும் உயிர் பெறும்னு, அந்த எலும்புகள் மேல நரம்புகளை வச்சு மாம்சத்தை உண்டாக்கி அதை தோலினால மூடுவார்னு, அதை சுவாசிக்கவும் உயிருடன் இருக்கவும் செய்வேன்னு தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. இப்படி தீர்க்க தரிசனம் உரைக்கும் போதே ஒரு இரைச்சல் உருவானது. எலும்புகளெல்லாம் அசைய ஆரம்பித்தது. உடனே எலும்புகள் ஒன்று சேர ஆரம்பித்தது. அதன் மீது சதை, தோல் எல்லாம் உருவானது. இதையெல்லாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஆச்சரியமா பார்த்து கொண்டிருந்தாங்க. அவற்றுக்குள்ள ஆவி இல்லாதபடியால உயிரற்ற சரீரம் போல இருந்தது. திரும்பவும் கர்த்தர் எசேக்கியேலிடம் ஆவியை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லும்படி சொன்னாங்க. அது என்னன்னா, ஆவியே, நீ காற்றின் நான்கு திசையிலிருந்தும் வந்து இந்த உயிரற்ற இவர்கள் மேல உயிரடையும்படி ஊதுன்னு சொன்னாங்க. உடனே ஆவி அவர்களுக்குள்ள போன போது அந்த உயிரற்ற உடல்கள் சுவாசிக்க தொடங்கின.
இப்போ அவைகள் எழுந்து நின்றது. இதை பார்க்கும்போது மகா பெரிய சேனையா தெரிஞ்சாங்க. இது ஆச்சரியமாவும் இருந்தது. பின்னும் கர்த்தர் எசேக்கியேலிடம், இந்த எலும்புகள் தான் இஸ்ரவேல் மக்கள். அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டும் எருசலேம் நகரம் இடிக்கப்பட்டும் எரிக்கப்பட்டும் இருந்ததால நம்பிக்கை இல்லாம உலர்ந்த எலும்புகளை போல இருந்தாங்க. இந்த தரிசனம் மூலம் தேவன் இஸ்ரவேல் தேசத்தை மீண்டும் கட்ட முடியும்னு, அந்த சிறைபிடிக்கப்பட்ட மக்களை திரும்ப தங்கள் சொந்த தேசத்துக்கு அழைத்து வருவேன்னு நம்பிக்கையை கொடுத்தாங்க. இந்த தரிசனம் இஸ்ரவேல் மக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. இது தரிசனமா இருந்தாலும் ஒரு நாள் தங்கள் வீடுகளுக்கு போவோன்னு நம்பிக்கையை பெற்றாங்க. நம்முடைய வாழ்க்கையிலும் உலர்ந்த எலும்புகளை போல நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் வரும்போது நாம் தேவன் மேல விசுவாசம் வைக்க வேண்டும். அவரை முழுமையா நம்ப வேண்டும். நம் பிரச்சனை போராட்டங்களை மாற்றி நமக்கு புது வாழ்வு தர நம் தேவனால் முடியும். இயேசு கிறிஸ்துவும் வனாந்தரத்துல சோதிக்கப்பட்ட போது வார்த்தைகளால ஜெயம் பெற்றாங்க. உலர்ந்த எலும்புகள் தேவனுடைய ஆவியால உயிர் பெற்று எழுந்தது போல நாமும் தேவனுடைய வசனங்களினால புது ஜீவன் பெற்று ஜெயம் பெறுவோமா? ஆமீன்.